குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் CP Radhakrishnan வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் உடல்நிலையை காரணம் காட்டி ராஜினாமா செய்தார். இதனையடுத்து புதிய துணை குடியரசுத் தலைவரை தேர்வு செய்ய வரும் செப்டம்பர் மாதம் 9ம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. அன்றைய தினமே ஓட்டு எண்ணிக்கையும் நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு CP Radhakrishnan அறிவிக்கப்பட்டுள்ளார். தில்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் CP Radhakrishnan வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டார். தற்போது மகாராஷ்டிர மாநில ஆளுநராக உள்ள CP Radhakrishnan தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.